வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை புழல் ஒன்றியத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு முதலாம் ஆண்டு குரு பூஜை புழல் ஒன்றிய கழக செயலாளர் பாலவயல் இ சரவணன் தலைமையில் தீர்த்தக்கரையம்பட்டு கிளை கழகத்தில் நடைபெற்றது. ஒன்றிய கழக அவைத்தலைவர் ஸ்மைல் ரஞ்சித் முன்னிலை வகித்தார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் கேப்டன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து தீபாராதனை காண்பித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கப்பட்டது. இதில் புழல் ஒன்றிய கழக நிர்வாகிகள் பாப்பரமேடு ஜி முருகன், ஊராட்சி செயலாளர்கள் G Moses, Puliline P Murugan, Vilangadu Pakkam P Veeraraghavan, Dargah Ezhumalai, Azhinjivakkam M Jayakumar, Kottur Kutti Shankar Palani, Samithan, Anburose, Joel உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் விலாங்காடு பாக்கம் ஊராட்சி தர்காஸ், தீர்த்தக்கரையம்பட்டு ஊராட்சி கோட்டூர், அழிஞ்சிவாக்கம் ஊராட்சி ஆகிய பகுதிகளில் கேப்டனின் முதலாம் ஆண்டு குரு பூஜை நடைபெற்றது.
நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே.
சாப்பிட்றது சட்னி.
அந்த மாதிரி பாட்டில் போடாத.
சும்மா வாங்கக்கூடாது. இது என்ன இது?